வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிக கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், மகரம் சிகரத்தை தொடும் என்பார்கள். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் தனஸ்தானத்தில் வக்கர இயக்கத்தில் இருக்கும்பொழுதுதான் இந்த மாதம் பிறக்கிறது. அவரோடு சேர்ந்து ராகுவும் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்திருப்பதும் ஒரு சிறப்பான இடம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களில் பல தடைகளும் தாமதங்களும் தானாகவே உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். மனதில் ஏதோ இனம் புரியாத கவலையும் ஒரு வெறுப்பும் ஏற்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து கொண்டிருந்த பண வரவில் கூட தடைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைத்தான் மாதத்தின் பிற்பகுதி வரை இருக்கிறது. அதே நேரத்தில் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துலாம் ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 6, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்பொழுது தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாம் செய்து விடுவார். உங்களுடைய புது புது முயற்சிகளுக்கும் ஆர்வம் காட்டுவார். அதே நேரத்தில் பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புது பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். இடம், பூமி விற்பனையால் உங்களுக்கு லாபம் கூட உண்டு. உணவு விஷயத்தில் மட்டும் சற்று கட்டுப்பாடோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமாக பல விஷயங்கள் நடக்கும் நேரமாக இந்த மாதத்தின் பிற்பகுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி கடக ராசியில் குரு அதிசாரமாக சென்று உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 3, 12 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏழரை சனி ஒரு பக்கம் நடக்கிறது என்பார்கள், ஒரு பக்கம் முடிந்து விட்டது என்பார்கள். காரணம் வாக்கியம், திருக்கணிதம் இந்த இரண்டு பஞ்சாங்கங்களின் அடிப்படையில். அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏழரை இன்றும் முடியவில்லை என்று நீங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்துத்தான் உணர முடியும். அப்படி ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு இன்னும் ஏழரை சனி இருக்கிறது என்று நினைத்தீர்கள் என்றால் குருவின் பார்வையால் பல நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வர அது ஒரு காரணமாக இருக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்க குரு பகவானையும் நீங்கள் வழிபட்டுக் கொள்வது நல்லது. சப்தமஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று நிற்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு கல்யாண கனவுகள் கைகூடும். அதாவது இதுவரை திருமணத்தில் தடைகள் ஏற்பட்டு வந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்து வந்தீர்கள் என்றால் பணப்புழக்கம் என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் தானாக உயர் பதவிகள் உங்களை வந்து சேரும். இடம், பூமி வாங்கும் யோகம் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகம் உண்டு.
விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய நினைத்தாலும் உங்களுக்கான பல வழிகள், பல சம்பவங்கள் உங்கள் மனதில் ஏதோ ஒரு தடையையும் தயக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் ஏழரை சனி நடைபெறுவதால் திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய சூழலையும் உங்களுக்கு சனி பகவான் உருவாக்கி தருவார். கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்திலும் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருப்பவர் சனி. அவர் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப பிரச்சனை ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் முன்னேற்றமாக செல்ல என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருங்கள். அதே நேரத்தில் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகளில் மாற்றம் வந்தாலும் வரும். தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்தில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நேரமும் இந்த நேரம்தான். ஆக மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரை என்னதான் நீங்கள் போராடி போராடி வெற்றி பெற்றாலும் இப்பொழுது கீழே விழும் சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட உடனடியாக எழுந்து உங்கள் ஓட்டத்தை நீங்கள் தொடரக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த மாதத்திலும், அதாவது இந்த புரட்டாசி மாதத்திலும் உங்களுக்கு கிரகங்கள் செய்ய காத்திருக்கின்றன. நிதானமாக இருங்கள். தயக்கம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்ய தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.